Hey, welcome you all. Post ஆஃபீஸ்லேருந்து ஜிடிஎஸ்க்குண்டான ரெக்ரூட்மெண்ட்க்கு நோட்டிஃபிகேஷன் இப்போ அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்ளைமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி லெவன். பட் இதில் நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி டென் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி லெவன் இன்னைக்குலேருந்து அப்ளை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் போர்ட்டல் செக் பண்ணீங்க அப்படின்னா இப்போலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து மார்ச் த்ரீ வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்கேஸ் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து மார்ச் சிக்ஸ்லேருந்து மார்ச் எயிட் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸுமே வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So branch post master, assistant branch post master, Dak Sevak. So மொத்தமாக மூன்று விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா around twenty one thousand plus vacancies வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு சேலரின்னு பார்த்தோம்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு டுவெல் தௌசண்ட்லேருந்து twenty nine thousand three eighty வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Assistant branch post master Dak சேவாக்கு ten தௌசண்ட்லேருந்து twenty four thousand four seventy வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்க்கு செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தளவு இதற்கு எக்ஸாமோ இன்டர்வியூ எதுவுமே வந்து கிடையாது. டேரெக்டாக டென்த் மார்க் பேசிஸில் தான் வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய டென்த்து வரைக்கும் தான் குவாலிஃபிகேஷனே இதில் கொடுக்க முடியும். டென்த்தை தாண்டி நீங்கள் டுவெல்த்து டிகிரி எது நீங்கள் உள்ளே கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் எதுவுமே இங்கே கொடுக்குற ஆப்ஷன் கிடையாது. டென்த் வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் இங்கே என்ட்ரு பண்ணுற ஆப்ஷனே இருக்கும். ஸோ அதற்கு ஏஜ் லிமிட் எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து மினிமம் எயிட்டீன் இருக்கணும், மேக்ஸிமம் வந்து ஃபார்ட்டி இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், இடபிள்யூஎஸ்க்கு எந்த ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடையாது. பிடபிள்யூ பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு டென் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூடி ப்ளஸ் ஓபிசி கேட்டகரிக்கு தேர்ட்டீன் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூடி ப்ளஸ் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி சொல்லியிருந்தது போலவே எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். டென்த்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே எலிஜிபிள். ஸோ மினிமம் டென்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ ஃபிஃப்டி மார்க்குக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதர் குவாலிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறதுக்கான நாலேஜ் இருக்கணும். லைட்டாக உங்களுக்கு ஜஸ்ட் ஆன் பண்ணுறது ஜஸ்ட் ஆன் பண்ணுறது எப்படி உள்ளே போகிறது அப்படின்றது மட்டும் தெரிஞ்சால் கூட போதும், வேறு எதுவும் தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளிங், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த gds ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்டே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக முடிஞ்சளவு வேலை கிடைக்கிற மாதிரி வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். ஸோ அப்ளை பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுவோம். உள்ளே வந்து ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி மட்டும் பண்ணி தரது இல்லாமல் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடையுமே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். நீங்கள் வெளியில் பண்ணுறத விட உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி தந்துருவோம். ஸோ நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் அப்ளை பண்ணுறதுக்கான கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லைனா வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்குண்டான எல்லா டீட்டெயில்ஸையுமே சென்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்கோமோ அதை நீங்கள் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா வித்தின் ஃபியூ ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி அப்ளிகேஷனை உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி பண்ணி தர வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா India post GDS online dot gov dot in இந்த ஒரு வெப்சைட் மூலியமாக தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அந்த gds ரெக்ரூட்மெண்ட் பற்றி உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலுமே தாராளமாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலுமே கிளியர் பண்ணி அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். So thank you for வாட்சிங் this video. So நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.